அதிகாரம் முப்பத்தைந்து துறவு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எவன் ஒருவன் எந்தெந்தப் பொருளின் மீது வைத்த துன்பத்திலிருந்து நீங்குகிறானோ அந்தந்தப் பொருளால் அவனுக்குத் துன்பமடைவதில்லை. வேண்டின் உண்டாக துறக்க துறந்தபின் ஈண்டு இயற்பால பல. துன்பமற்ற நிலையை அடைய விரும்பினால் செல்வமுள்ள பொழுதே பற்றைத் துறந்து விட வேண்டும். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. ஐம்புலன்களின் உணர்வுகளைப் போரிட்டு வெல்ல வேண்டும். புலன்களால் விரும்பும் பொருட்களையும் ஒரு சேர விட வேண்டும். இயல்பாகும் நோன்பிற் கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. நோன்பு நோற்பவருக்கு ஒரு பொருளின் மீதும் ஆசை இல்லாதது இயற்கையாகும். மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பு மிகை. பிறவித் துன்பத்தை நீங்கும் முயற்சியுள்ளவர்களுக்கு உடம்பு கூட சுமையாகும். ஆகையினால் அதற்கு மேல் உள்ள ஆசையை விட்டுவிடுதல் வேண்டும். யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான் எனது என்னும் செருக்கை அகற்றித் துறவோர்கள் வானிலும் மேலான புகழுலகத்தை அடைவர். பற்றிவிடா இடும்பையர் பற்றினைப் பற்றிவிடா தவர்க்கு. ஆசைகளை உறுதியாகப் பிடித்துக் கொள்ளாதவர்களைத் துன்பங்கள் இறுகப் பிடித்துக் கொள்வதில்லை. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். முற்றும் துறந்தவர் வீடு பேற்றுக்கு முனைந்த மேலானோர்கள் ஆவர். ஆசையைத் துறவாத மற்றவர்கள் பிறவி வலைக்குள் அகப்பட்டவர்கள் ஆவர். பற்று அற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று நிலையாமை காணப்படும். பற்றை விட்டுவிட்டால் பிறவித் துன்பங்கள் நீங்கும். இல்லையென்றால் துன்பம் உண்டாகும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. பற்று இல்லாத இறைவனிடம் ஆசையை வைக்க வேண்டும். அந்த ஆசை மற்ற ஆசைகளை விட்டொழிக்க உதவும்.